பயணம் போயிட்டு இருக்காரு. ராஜஸ்தான்ல அவர் பேசின விஷயம் வந்து இப்போ சர்ச்சையா மாறி இருக்கு. இஸ்லாமியர்களை மோடி இப்படி பேசலாமா?
எப்படி பேசினாரு?
கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் பேசியிருக்காரு. அது வந்து இதுக்கு
என்ன பேசியிருக்காருன்னு சொல்லுங்க. இப்படி பொத்தாம்போ சொன்னா கேள்வி கேட்கறதுக்கு டிவி பாக்குறவங்களுக்கு தெரியணும்ல, ஏதாவது என்ன பேசினாருன்னு சொல்லுங்க.
2006ல மன்மோகன் சிங் வந்து பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கான வளங்கள் தான் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாங்க.
நீங்க அந்த பேட்டியை நீங்க முழுசா, அதை பேச்சை நீங்க முழுசா பார்க்கலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை வந்து ஒரு 38 நிமிஷம் ஸ்பீச்சை முழுசா கேட்டிருக்கேன், சரிங்களா? நீங்க சொன்ன போர்ஷன்ல என்ன நடந்துச்சு நான் சொல்லிடுறேன். அவர் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருக்கும்போது இந்திய சொத்துக்களில் முன்னுரிமை இஸ்லாமியர்களுக்கு இருக்குன்னு மன்மோகன் சிங் அரசு சொல்லிச்சு, இது சரியான்னு கேட்டார். அது நான் உடன்படுறேன். இந்திய சொத்துக்கள்ல முன்னுரிமை ஒவ்வொரு இந்தியருக்கும் இருக்குன்னு சொல்லிடுறேன். அது ஒரு சமூகத்துக்கு சொன்னா அப்புறம் இன்னொரு சமூகத்துக்கு கேள்வி வரும். பிஜேபி நீங்க இந்துத்துவா கட்சி தானே சொல்றீங்க, அவர் அந்த கேள்வி எழுப்பார். இந்த சென்டென்ஸ்ல நான் எதுவும் பிழை பார்க்கல. அப்ப காங்கிரஸ் கட்சி இப்படி சொன்னதுதான் தப்புன்னு நான் பார்க்கறேன். நான் என்ன சொல்றேன், இப்ப உங்களுக்கு வந்து இப்ப எப்போ தமிழ்நாட்டில் ஒரு விவாதம் நடந்துச்சு, இது நீங்கள் உருவாக்கிய அரசு, உங்களுக்காக உருவான அரசுன்னு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலினும் சபாநாயகர் திரு அப்பாவும் அவர்கள் சிறுபான்மை கூட்டங்கள்ல சொன்னாங்க. அப்ப பெரும்பான்மைகளாம் வரும்போது வந்துச்சா இல்லையா? அப்ப நாங்கெல்லாம் ஓட்டு போடலையா? திமுக இந்துக்கள் இல்லையா? தமிழக முதலமைச்சர் சொல்லிருக்காரு 80% எங்க கட்சியில இந்துக்கள்னு. அப்ப நீங்க உருவாக்குன அரசு உங்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசுன்னு. அப்ப வந்து இந்த அப்பீஸ்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை மட்டுமே உயர்த்தி பிடிச்சி இன்னொரு சமூகத்தை இயல்பா தாக்குற, உங்களுக்கு புரியுதா? நான் வந்து இப்ப நான் உங்களை ஒரு வார்த்தை கூட எழுந்து சொல்ல, ஆனா அந்த ஆங்கர் சூப்பருங்க, அந்த ஆங்கர் மாதிரி வராதுங்க அப்படின்னு உங்களை வச்சுக்கிட்டே சொன்னேன்னே, நீங்க என்ன, நான் என்ன கேள்வி தப்பா கேட்டேன், ஒரு வருமா இல்லை, நான் உங்களை ஒன்றும் தாழ்த்தி பேசவே இல்லை, நான் சொல்லலாமே, உங்களுக்கு புரியுங்களா? ஆனால் இந்திய சொத்துக்கள்ல முதல் உரிமை ஒரு சமூகத்துக்கு மட்டுமே உண்டுன்னு சொல்லி சொன்னா, அப்ப இங்க இருக்கக்கூடியவங்க இப்ப இந்துக்கள் வந்து இரண்டாம் தர குடிமக்கள் ஆகுறீங்களா இல்லையா? உங்களுக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் ரைட் உங்களுக்கு தாங்க, அப்படின்னா செகண்ட் ரைட் தானே அது, அப்ப செகண்ட் சிட்டிசன் தானே. அப்ப இந்தியாவுல இந்துக்குள்ள இரண்டாம் தர குடிமக்களை நீங்க ஆக்குறீங்களா? உங்களுக்கு புரியுங்களா? அவர் வந்து கோட் பண்றார், பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அரசுல செய்யப்பட்டதை கோட் பண்றார், மேற்கோள் காட்டுறார். மேற்கோள் காட்டப்பட்ட விஷயத்துல சரிதானே? அப்படி ஒரு நான் சொல்றேன், இப்படி ஒரே ஒரு சமூகத்தை நீங்க சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா? பிராமணர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை, தமிழ்நாட்டுல ஒருத்தர் ஒருத்தருவாங்களா? பிராமணர்கள் கூட்டுருங்க, செட்டியா இருக்கு, நாடா இருக்கு, புள்ளமா இருக்கு, பட்டியல் யாரா ஒருத்தருக்கு, இது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் இவர்களுக்கு தான் முன்னுரிமை. ஒரு கம்யூனிட்டி நீங்க சொல்லுங்க, ஒத்துப்பீங்களா? ஆமா இல்ல சொல்லுங்க சார். அவ்வளவுதான் பாயிண்ட். அதுதான்.